என் தங்கப்பிள்ளையே, அமாவாசையினுடைய இந்த திங்கள் கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காரியவாதி ஒருவரை யாரென்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த நாளில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற காரியவாதி யாரென்று நீ தெரிந்து கொள்வதனால் உனக்கு என்ன லாபம் இருக்கிறது என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் உண்மைகளோடு வாழாமல் இருக்கலாம். ஆனால் அதற்காக பொய்களோடு ஒரு பொழுதும் வாழக்கூடாது. உண்மையையும் பொய்யையும் என்னவென்று தெரிந்து உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளின் நல்ல நிலையை பொறுத்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் சிலவற்றை நீ எப்பொழுதுமே சரியாக கடைபிடித்து வர வேண்டும். அந்த வகையில் இன்று இந்த அமாவாசை நாளில் உன்னை சுற்றி வந்த சில விஷயங்கள் இத்தனை காலமும் உனக்கு தோல்விகளை கொடுத்ததற்கு காரணமாக இருந்தவர்களை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை என்பது உனக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாமோ காண்பித்து கொடுத்து விட்டது. ஆனால் இனிமேல் எதை காண்பித்து கொடுக்க போகிறது என்பதனை யோசித்து யோசித்து மனம் வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எதை காண்பித்தாலும் அதிலிருந்து நான் மீண்டு வந்து விடுவேன் என்று ஒரு முறை நீ சொல்லி பார்த்தாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மறைமுகமாக இருக்கின்ற பல விஷயங்கள் கூட வெளிப்படையாக வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்பதுதான் உண்மை. இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு வேதனைகளும் நிச்சயமாக இது போன்ற யாராவது ஒருவரால் ஏற்படுத்தப்பட்டது என்பதில் சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையை நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் இதுதான் உன் வாழ்க்கை என்று என் முன்னால் நின்று கண்ணீர் சிந்தி கண்ணீர் வடித்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றேன். இத்தனை நாளும் உனக்கு தெரியாமல் போன ஒரு விஷயம், இத்தனை காலமும் உடன் இருப்பவர்கள் இப்படி கூட இருப்பார்களா என்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ இருந்த காலம். ஆனால் இனிமேல் அப்படி அல்ல. இனிமேல் எல்லா விஷயங்களும் ஒன்றாகத்தான் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காரியவாதியையும் துரோகியையும் சில எதிரிகளையும் நாம் ஒழித்து விட்டோம் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னவோ அது மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வரும். அப்பேற்பட்ட விஷயத்தை என் பிள்ளைக்கு இன்று நான் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் ஒரு நொடிப்பொழுதில் மறந்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் எது உண்மை எது பொய் என்று தெரிந்து கொள்ளக்கூட முடியாத நிலைக்கு நீ இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றி நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். எதிலுமே அரைகுறை அறிவு ஆபத்தானது. அரைகுறையாக எதையும் தெரிந்து கொண்டு நாம் ஒரு விஷயத்தை செய்வது நிச்சயமாக நமக்கு கடைசியில் ஒரு நாளும் வெற்றியை கொடுக்காது. அதனால்தான் எந்த விஷயமாக இருந்தாலும் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். எதுவாக இருந்தாலும் உண்மை நிலை என்னவென்று நமக்கு புரிய வேண்டும். காரியவாதி ஒருவரை அடையாளம் காண்பிக்கிறேன் என்று சொன்னவுடன் அப்படியெல்லாம் யார் இருக்கிறார்கள் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? நான் இல்லாத ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க ஒரு நொடிப்பொழுதும் விரும்ப மாட்டேன். அதனால் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த மனிதர்களை அடையாளம் கண்டு கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் எந்த எல்லையில் பழக வேண்டுமோ அந்த எல்லையில் நின்று நீ பழக வேண்டும். ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் அதிகமாக இடம் கொடுப்பதனால் அவர்கள் எதையுமே செய்வதற்கு துணிந்து விடுகின்றார்கள். கடைசியில் உன் வாழ்க்கைக்கே உழை வைக்கின்ற அளவிற்கு இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செய்து கொண்டே இரு. நான் சட்டென்று ஒரு திடீர் மாற்றமாக உன்னுடைய வாழ்க்கைக்குள் உனக்கான இந்த நல்லதை செய்து தருகின்றேன். நீ உன்னுடைய உழைப்பாலும் உன்னுடைய முயற்சியாலும் நீ அத்தனை வெற்றியையும் பெற்றிருக்கின்றாய். ஆனால் இத்தனை வெற்றிக்கு பின்னாலும் உன்னால் முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. அது ஏனோ என்றுதான் எனக்கு புரியவில்லை. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகின்ற இந்த நேரத்தில் நீ மட்டும் வாழ்க்கையில் ஒரு சில கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று நீ யோசிக்கின்றாய். ஆனால் இவர் எல்லாம் உண்மை கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது மட்டும்தான் உண்மையானது. அதை நீ எதிர்கொள்கின்ற விதம், அதை நீ எதிர்பார்க்கின்ற விஷயம் என்று எல்லாமுமே உன்னுடைய கைகளில் தானே இருக்கின்றது. நீ வேண்டும் என்று நினைத்தால் ஒரு விஷயம் உன்னை வந்து சேர்வதும், நீ வேண்டாம் என்று நினைத்தால் அது உன்னை விட்டு விலகுவதும் இங்கு உண்மையானது. ஆனால் இந்த நேரத்தில்தான் நீ எப்பொழுதுமே ஒரு தவறான முடிவினை எடுத்து விடுகின்றாய்.
அருகில் வைக்கின்றவர்களை காரியவாதியாகவும் விலக்கி வைத்து நீ கஷ்டப்படுகின்றவர்கள் உன் மீது அக்கறை கொண்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த தவறை என் பிள்ளை ஒருபோதும் நீ செய்திருக்க கூடாது. காரியவாதி என்று சொன்ன உடனேயே புரிகின்றதல்லவா? அவர்களுக்கு காரியமாக வேண்டும் என்பதற்காக, அவர்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எதையுமே செய்ய துணிந்தவர்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நல்லது நடத்தி கொடுக்க வரமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு நான் மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ அத்தனை எளிதாக இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து நாளை அதுவும் உனக்கு பிரச்சனையாகும் வரை என்னவென்று தெரியாமல் தான் இருந்து கொண்டிருப்பாய். இவர்களால் தான் கஷ்டம் வருகிறது என்று சொன்னால் அதை நம்ப மாட்டாய். எதுவாக இருந்தாலும் கண்ணார கண்ட பிறகுதான் அவர்களை நீ நம்புவாய். அதிலும் குறிப்பாக அனுபவம் வேண்டும். இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அனுபவங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொண்ட பிறகுதான் இது எதனால் நடந்தது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் இவர்கள் தட்டி பறித்து விட்டு சென்று விடலாம் என்று நினைத்தால் அதை எப்படி அவர்களுக்கு அனுமதிக்க முடியும்? என் பிள்ளையை எல்லா விஷயங்களிலுமே உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று மட்டும் அவர்கள் நினைக்கவில்லை. உனக்கு எப்பொழுதும் எந்த ஒரு கஷ்டங்களிலும் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்கின்றாள். என் பிள்ளையே, உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது வேறு யாரை நீ எதற்காக இந்த வாழ்க்கைக்குள் அனுமதித்தாய்? அமாவாசை நாள் உன்னுடைய முன்னோர்களுக்கான நாள். இந்த நாளில் இவர்களை அடையாளம் காண்பித்து கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்று உன் அம்மா எனக்கு தோன்றியது. நான் சொன்ன விஷயங்களை மட்டும் தெளிவாக நீ செய்து பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். காரியவாத எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ்ந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்து கொள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற புரிதல் எப்பொழுதும் இருக்க வேண்டும். யார் எங்கிருந்து உன்னை எப்படி தாக்குவார்கள், யார் எந்த நேரத்தில் எந்த வார்த்தையை சொல்லி உன்னை காயப்படுத்துவார்கள் என்பது எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். அவர்கள் காரியத்திற்கு உன்னை பயன்படுத்த நினைக்கின்ற இவர்கள் முன்னிலையில் நான் எப்படி நிமிர்ந்தேன் பார்த்தாயா என்று நீ வளர்ந்து காட்ட வேண்டும். நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கான வெற்றிகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்.
எப்பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்க தொடங்குகின்றோமோ அப்பொழுது இந்த காரியவாதி உன்னை விட்டு அழிந்து போவான் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு இனியாவது யார் உன்னை என்ன செய்ய சொன்னாலும் கண்மூடித்தனமாக அதை செய்ய வேண்டும் என்று நினைக்காமல் எதற்கு ஏன் என்று கேள்விகளை நீ முதலில் கேட்க தொடங்கு. மற்றபடி எல்லாமும் தானாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.